12,000 மக்கள் தஞ்சமடைந்துள்ள அல்குத்ஸ் மருத்துவமனையை உடனடியாக காலி செய்ய இஸ்ரேல் உத்தரவு. பாலஸ்தீன் செம்பிறை சங்கத்தால் நடத்தப்படும் அல்குத்ஸ் மருத்துவமனையை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என இஸ்ரேல் மிரட்டல் விடுத்துள்ளதாக மருத்துவமனை நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர். தற்போது 400 நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெறும் நிலையில் சுமார் 12,000 மக்கள் உயிருக்கு பயந்து அங்கு தஞ்சமடைந்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு காசாவின் பழமையான மருத்துவமனையான அல் அஹ்லி கிறிஸ்தவ மருத்துவமனைக்கும் தொடர்ந்து 3 நாட்களாக மிரட்டல் வந்த நிலையில் 4வது நாள் குண்டு வீசி தகர்க்கப்பட்டது. இந்த நிலையில் இதே போன்ற மிரட்டல்கள் தங்களுக்கும் வந்துள்ளதாக செம்பிறை சங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலக நாடுகள் உடனடியாக எங்கள் குரலுக்கும் செவிசாய்க்க வேண்டும். அல் அஹ்லி மருத்துவமனைக்கு ஏற்பட்ட நிலை எங்களுக்கு ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும் என செம்பிறை சங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. நாங்கள் ஒரு மனிதநேய சேவை அமைப்பு. எங்களை நம்பி வந்த நோயாளிகளை கைவிட்டுவிட்டு நாங்கள் எப்படி மருத்துவமனையை மூட முடியும்? மேலும் உயிருக்கு பயந்து 12,000 பேர் தஞ்சமடைந்துள்ளனர். அவர்களை வெளியேற்றினால் செல்வதற்கு அவர்களுக்கு இடம் இல்லை. நாங்கள் தற்போது ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறோம். இவ்வாறு செம்பிறை சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார்.